அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு அப்படின்னாலே நம்ம எல்லார் வாழ்க்கையிலுமே ஒரு பிரகாசம், ஒரு 440 வோல்டேஜ் லைட்டு அப்படி பின்னாடி மின்ற மாதிரி நமக்கு இருக்கும். ஒரு பிரகாசத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம்னு அர்த்தம். வருடங்கள் உருண்டோடி வந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில நிறைய வருஷத்தை கடந்து வரோம். வயசு ஏறிக்கிட்டு இருக்கு, வாழ்க்கை குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இது மாதிரி சூழ்நிலையில இது மாதிரி வருஷ பிறப்பு அப்படிங்கிறது வருஷா வருஷம் வந்துட்டுருக்கு. அதுல இந்த தமிழ் வருஷம் விசுவாவசு வருஷம் அப்படிங்கிற வருஷம் பிறக்கிறது. இந்த வருஷத்துல நம்ம லைஃப்ல ஏதாவது மாற்றம் ஏற்படுமா? ஏஜ் போகுது சார், மேரேஜ் பண்ணணும், ஏஜ் போகுது செட்டில் ஆகணும், ஏஜ் போயிட்டுருக்கு, ஒரு வீடு கட்டணும், பல கனவுகள், கனவே வாழ்க்கையா இருக்கு. இந்த வருஷ பெயர்ச்சிகள்லாம் பார்க்குறோம். ஒவ்வொரு இடத்துல சனி பெயர்ச்சி வருது, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. ஆனா எந்த பெயர்ச்சியும் எனக்கு நடக்க மாட்டேங்கிறது. இப்படி பல குமுறல்கள் நம்ம கிட்ட இருக்கும். ஒன்னே ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, இந்த தமிழ் வருட பிறப்பு நம்ம வாழ்க்கையில பெரிய பிரகாசத்தை கண்டிப்பாக ஏற்படுத்துங்கிற நம்பிக்கையை முதல்ல நெஞ்சில நிறுத்துங்க. நம்மெல்லாம் ஒரு எலெக்ஷன்ல ஓட்டு போடும்போது நினைப்போம் இல்லையா, இந்த தடவை இதெல்லாம் நடக்கும், ஒரு நம்பிக்கை தானே. நம்பிக்கை எல்லா இடத்துலையும் வைக்கிறோம் இல்ல. ஒரு ஆப்ரேஷன் பண்றாங்கன்னா எப்படி இந்த ஆப்ரேஷன்ல சக்சஸ் ஆயிடுவோம் அப்படி நம்புறோம் இல்லை. அதே மாதிரி தான் நம்மளுடைய லைஃப்ல நம்பிக்கையை முதல்ல வச்சா சக்சஸ் தானா நடக்கும். என்னங்க இப்ப எல்லாரும் சொல்றாங்க, என்னங்க வருஷ புரட்சி, இந்த வருஷ பிறப்பு பலன்லாம் என்னத்தை கேட்டு நடக்கிறதா நடக்கும் அப்படின்வாங்க. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் ஜோதிடம் பார்க்கிறோம்னா, நம்ம போற பாதைய நம்ம எண்ணத்துல அதை சரி பண்ண முடியும். நீங்க இந்த உலகத்துல எதை வேணாலும் நினைக்கலாம். நீங்க வந்து கோயம்பேட்டுக்கிட்ட நான் வந்து ஒரு இடம் வாங்கணும் சார், அண்ணா நகர்ல ஒரு இடம் வாங்கணும், ஆவடியில் ஒரு இடம் வாங்கணும், கோயம்புத்தூர்ல இடம் வாங்கணும், இதுல கரூர்ல இடம் வாங்கணும், தஞ்சாவூர், எது வேணாலும் நினைக்கலாம். நினைக்கிறதுக்கு அடுத்த முயற்சி ஆரம்பிக்கணும்.
அது ஆரம்பிச்சாதான் அந்த எண்ணம் சக்சஸ் ஆகும். அந்த முயற்சி ஆரம்பிக்கிறதுக்கு நமக்கு தசாபுத்திகளும் கிரகங்களும் சப்போர்ட் பண்ணணும். அதுக்கு அடுத்தது நாம் அந்த எண்ணத்திலே கடைசி வரைக்கும் பயணிக்கணும். இதுக்கெல்லாம் நம்ம மனசு தான் காரணம். ஒரு மனுஷனை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போறதும் மனிதனுடைய மனம்தான். மிகப்பெரிய தாழ்ந்த நிலைக்கு கொண்டு போறதும் மனிதனுடைய மனம்தான். அகம் பிரம்மாஸ்மி, நான் கடவுள் படம் பார்த்திருப்பீங்க. என்ன இதெல்லாம் சொன்னா யாருக்கும் டக்குன்னு தெரியாது, அதனாலதான் படம் பேரை சொல்லணும். அகம் பிரம்மாஸ்மி, எல்லாமே நாம தான் படைக்கிறோம். நானே கடவுள், நம்ம தான் படைக்கிறோம் வாழ்க்கையில எல்லாத்தையும். இதுவரைக்கும் இத்தனை ஆண்டுகள் நம்ம வாழ்க்கையில எதை படைச்சோம் படைக்கல, இது எல்லாத்தையும் நிப்பாட்டுறோம். இப்ப இந்த வருஷம் நாம படைக்கிறோம். எதிர்பார்ப்புகளை முதல்ல குறைக்கிறோம். இன்னொருத்தவங்களை நம்புறதை முதல்ல குறைக்கிறோம். எல்லாரும் ஒரு சபதமே எடுத்துப்போம். இந்த விசுவாவசு வருஷத்துல இத்தனை நாள் நான் பட்ட கஷ்டத்திற்கு, எனக்கு இந்த பயிற்சிகள்லாம் சக்சஸ் ஆகாம போனதுக்கு எனக்கு காரணம் நான் மற்றவர்களை நம்பியதுதான். நான் என்னை என்று நம்புகிறேனோ, நான் என்னுடைய ஒவ்வொரு நாளும் வருஷ பிறப்பு தான் அப்படிங்கிற ஒரு சபதத்தை எடுங்க என்னுடைய அன்பு பிள்ளைகளா. இதுதான் நான் சொல்றது. சபதம் நீங்க எடுக்கணும். நான் எடுத்துட்டேன், நீங்க எடுங்க. இந்த வருஷத்துல என்னைய நான் முதல்ல நம்ப போறேன். எனக்கு என்ன திறமை இருக்கோ அதை வச்சு நான் வெளி உலகத்துக்கு வரப்போறேன். எனக்கு நினைக்கிறத நான் நடத்த போறேன். இன்னொருத்தவங்களை நம்புறதை முதல்ல நிப்பாட்டிக்க போறேன். இந்த எண்ணம் இருந்துட்டாலும் இந்த வருஷம் நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்க போகுது. சிறப்பா இருக்க போறீங்க. இந்த தமிழ் புத்தாண்டு முதல் உலகில் இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களும் சகோதரர்களும் சகோதரிகளும் இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து அமோகமான வளர்ச்சியை பெறப்போகிறீர்கள். இது ஆண்டவனின் உத்தரவு. இது ஆண்டவனின் உத்தரவு. நம்பிக்கையோடு இந்த பதிவுக்குள்ள வாங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு ராசிக்கும் நான் இப்ப பலன்களை ஆரம்பிக்கிறேன். மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. இந்த விஷயத்தை ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஒரு கல்லு கிடக்கும், அது கூட மின்னும். அதை போய் வைரம் நம்பலாமா? பால் இருக்கும், பார்க்க கல்லு மாதிரி இருக்கும். அப்ப கல்லு நினைக்கலாமா? கல் இருக்கும், பால் மாதிரி இருக்கும். அப்ப எடுத்து குடிக்க முடியுமா? பகுத்தாய்வு ஆராய வேண்டிய இடத்துல இருக்கு மிதுன ராசி. ஆமா, ஒரு ஏமாத்தம் இல்ல, ரெண்டு ஏமாத்தம் இல்ல, போற வரவன்லாம் ஏமாத்திக்கிட்டு இருக்கிறான். நம்புறது ஒரு குத்தமா சாமி? மனுஷனை நம்புறது ஒரு குத்தமா? நம்பிட்டா ஏமாத்திடுவான்.
அதுவும் கை கொடுக்குறேன்னு கையில உள்ள மோதிரத்தை கட்டிட்டு போடுவான். நான் அவனோட வேலைக்கு நம்ம அழைச்சிட்டு போய் 10 நிமிஷம் இல்லை, 10 மணி நேரம் உட்கார வச்சிருவான். பல பேருக்கு நேர விரயம், கால விரயம், வருமான விரயம், புகழ் கிடைக்கும் நினைச்ச ஒரு இடத்துக்கு போவீங்க, அவன் புகழை வாங்கிட்டு போயிடுவான், அழைச்சிட்டு போனவன், நமக்கு புகழ் கிடைக்காது. இவ்வளவு சோதனைகளையும் வேதனைகளையும் அகப்பட்டு அகப்பட்டு வந்த மிதுனத்திற்கு இந்த விசுவாவசு வருஷம் உங்களை நீங்கள் புரிந்து கொள்வதற்கான வருஷம், உலகத்தை புரிந்து கொள்வதற்கான நேரம். உங்களை புரிஞ்சுக்கிறது ஒரு பக்கம், உலகத்தை புரிஞ்சுக்கிறது ஒரு பக்கம். அம்புட்டு பயப்புள்ளையும் ஏமாத்தவங்களா இருக்காங்களப்பா, பூரா வேலை ஏமாத்துறவனா அப்படின்னு மிதுன ராசிக்காரவங்க மனசார தெரிஞ்சுப்பீங்க. நான் எவ்வளவு செஞ்சிருக்கிறேன், ஆனா அவன் 100 ரூபா மொய் எழுதிட்டு போறான், அதுவும் தேவைக்கு சும்மா வந்துட்டு போறான், என்னையா இது? பல உருவங்களை, பல மனிதர்களை, உண்மையை இப்ப இந்த உலகம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துரும். பாடம் கத்துக்கிற நேரம், நீங்க ஒன்னும் பயப்படாதீங்க. என்னங்க பாடம்லாம் கத்துக்க போறோம், ரொம்ப கஷ்டமாச்சா, நாங்க பள்ளிக்கூட பாடமே கடிக்கும் போது ரொம்ப கஷ்டப்பட்டோம், நீங்க இப்போ ஒரு புதுசா ஒரு பாடம் கத்துக்கிறீங்கன்னு கத்துக்கிட்டீங்க பாடத்தை, அதை இப்ப தெளிவுபடுத்த போறார். நீ என்ன கத்துக்கிட்ட அப்படின்னு. நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களாம் யாரு, எவன் நல்லவன், எவன் கெட்டவன், எவனுக்கு எது செஞ்சா நமக்கு நல்லது, இதையெல்லாம் காலம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகுது. இந்த விசுவாவசு வருஷத்துல எனக்கு தெரிஞ்சு மிதுன ராசி ஒரு நல்ல பொசிஷனை அடைய முடியும், தனக்குன்னு ஒரு நிலையை அடைய முடியும். இதுவரைக்கும் இந்த வருஷம் இதுவரைக்கும் எத்தனையோ ஆண்டுகள் கலந்தாச்சு சார், நான் ஒரு ஸ்திரம்பட நான் ஒரு இடத்துல இருக்குன்னு ஆசைப்படுறேன் சார், இந்த வருஷத்துல ஆரம்பிப்பீங்க. என் எண்ணத்தை பூர்த்தி பண்ணணும்னு நினைக்கிறேன் சார், இந்த வருஷத்துல நடக்கும். நான் நல்ல கவிதை எழுதுவேன் சார், கதை எழுதுவேன் சார், பாட்டு எழுதுவேன் சார், நான் நல்லா பாடுவேன், நல்லா ஆடுவேன். ஆனா இதெல்லாம் எனக்கு இந்த சான்சஸ் கிடைக்காம இருந்தது சார், இந்த வருஷம் கிடைக்கும். பல பதவிகள் கிடைக்கும். ஒன்னே நல்லா தெரிஞ்சுங்க, பூரணமா ஒண்ணு சொல்றேன், மிதுனத்துக்கு இடமாற்றம் வந்தால் தைரியமா இடம் மாறுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு இடமாற்றம் வருது, தைரியமா இடம் மாறுங்க. இடம் மாறினா முன்னேறுவீங்க. ஒரு மாற்றத்தை விரும்புவன் தான் வாழ்க்கையில மிகப்பெரிய வரலாறு படைக்க முடியும். மாற்றத்தை விரும்பாதவன் கடைசி வரைக்குமே வரலாறுங்கிறது என்னன்னே தெரியாம போயிடும்.
அப்பெல்லாம் பள்ளிக்கூடத்துல மாரல் சப்ஜெக்ட்னு ஒன்று இருக்கும், பார்த்திருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. நம்ம எப்படி இருக்கணும் சொல்லிக் கொடுக்கும் அந்த சப்ஜெக்ட். அதுதான் ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் வரும். கடைசி சப்ஜெக்ட் வரலாறு வரும், ஹிஸ்டரி. சாப்பிட்டு முடிச்சோன்னே 2 மணிக்கு ஹிஸ்டரி வாத்தியார் தான் ஃபர்ஸ்ட் வருவாங்க. 1 மணிலேருந்து 2 மணி சாப்பாடு டைம். 2 மணிக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணா ஹிஸ்டரி வாத்தியார் தான் ஃபர்ஸ்ட் வருவாங்க. காலையில படிச்ச மாரல் போயிடும் இல்லையா? ஒண்ணுக்கு ஒண்ணு கனெக்டிங் இருக்கு. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே மாரல், மத்தியானத்துல எடுத்தா ஹிஸ்டரி. அப்படின்னா என்ன, வரலாறு படிக்க லேட் ஆகும். கடினமான நேரத்துல தான் வரலாறு படிக்கணும். இப்ப படிக்கும் போது கடினமான நேரத்துல தானே படிச்சிருக்கிறோம். ஃபர்ஸ்ட் வகுப்பு வரலாறா இருந்தது இல்லையே, கொஞ்ச நேரத்துல ஹிஸ்டரி வகுப்பே எடுத்துட்டாங்க இப்பெல்லாம். இல்ல, படிப்புல மாறி போடுது இல்ல. வரலாறு படைக்கணும். அதுக்கு சில தத்துவங்களை, சில விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான தருணம் மிதுனத்துக்கு இந்த விசுவாவசு வருஷம். நிறைய பேர் புரிஞ்சுக்க போறீங்க. உங்களுக்கான சில விஷயங்களை நீங்களே இறங்கி செயல்படுத்த போறீங்க. அதனாலதான் நான் சொல்றேன், ஒரு பதவி மாற்றம் வருது, இடம் மாற்றம் வருது, உடனே அக்செப்ட், பயப்படாதீங்க. இந்த வருஷத்துல பயமே வேண்டாம் மிதுனத்துக்கு. எல்லாரும் உங்களை குழப்புவாங்க, 10ஆம் வீட்டுக்கு வராரு சனி, அம்புட்டு தான் போச்சு போ அப்படின்னுவாங்க. ஒன்னும் போவாது. 10வது வீடு குருவோடைய வீட்டுக்கு தான் வராரு. உங்களுக்கு பணம் வேணுமா வேணாமா? வாழ்க்கையில உயரணுமா வேணாமா? ஒரு இந்த எலெக்ஷன் எல்லாம் பார்த்திருக்கீங்களா? சில பேர் இந்த தொகுதியில நிற்பாங்க, திடீர்னு அந்த தொகுதியை விட்டு இன்னொரு தொகுதியில நிற்பாங்க. ஏன் நிக்கிறாங்க? ஜெயிக்கணும், இடம் மாறினா ஜெயிக்கிறோம், ஜெயிக்க முடியும். அப்போ உங்களுக்கு ஒவ்வொரு மாற்றமும் மிதுனத்திற்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. அதனால மாற்றத்தை வரவேறுங்க. இது ஃபர்ஸ்ட். அடுத்தது, சில பேருக்கு உங்களுக்கு எதிர்ப்பு வந்துருச்சு, இப்ப பயப்படுவீங்க. சார் என்னன்னு தெரியல சார், அவன் நல்லா இருந்தான் சார் வேலையில, அவன் என்னை எதுக்குறான் சார், பிரச்சனை சார். அவன் எதுக்கணும், எதிர்த்தாதான் நீங்க அங்கிருந்து வேற இடத்துக்கு மாற போறீங்க, உங்களுக்கு உயர்வு கிடைக்க போகுது. எதிர்த்தவன் அங்கேயே இருக்க போறான். அப்புறம் உங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு இந்த வருஷத்துல கன்ஃபார்மா நடக்கும். நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, 10,000 ரூபாய் சம்பாரிச்சீங்கன்னா 1,00,000 ரூபாய் சம்பாதிப்பீங்க. இந்த வருஷத்துல இது நடக்கும். அதுக்கு முயற்சி பண்ணணும். அதுக்கு வரக்கூடிய காலம் கொடுக்கிற மாற்றத்தை எதிர்கொள்ளணும். குரு சப்போர்ட் பண்றாரு, இவர் சாதாரணமா இல்லை, எல்லாமே வருஷத்தோட ஆரம்பத்துல நடக்குது எல்லாமே. சனி சப்போர்ட்டோட இறங்குறீங்க, குரு எடுத்தோன்னு அடுத்த சப்போர்ட் பண்றாரு. வருஷம் பிறந்த உடனே குரு தான் first entry. Rahu Ketu support, Ketu உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. பணத்தை கொடுக்க போறார். பணம் தான் முக்கியம். இந்த உலகம் பணத்தை வச்சுதான் பேசுது.
ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம். ஃபங்க்ஷனுக்கு போகும்போது இப்ப கூட ஒரு படம் பார்த்தேன், ஒரு பணம் சம்பந்தப்பட்ட ஒரு படம். எனக்கு பேர் ஞாபகத்துக்கு வரல. ஞாபகத்துக்கு வரலன்னு அது உண்மையை சொல்லணும் இல்லை. பணம் இருந்ததுன்னா மதிப்பு இருக்கும், அதுவும் கையில நகையெல்லாம் போட்டிருந்தோம்னா என்ன மதிப்பு இருக்கும்னு அந்த படத்துல ஒரு கதாநாயகர் சொல்லுவார். இன்னைக்கு மிதுனம் அதை புரிந்து கொள்வீங்க, அதற்கான வேலைகளை ஆரம்பிப்பீங்க, அதற்கான பயணத்தை துவங்க போறீங்க. அப்ப இந்த வருஷத்துல எதையும் தடைப்படுத்தாதீங்க, பயந்து நிக்காதீங்க, வேண்டாம். தடையும் கிடையாது, பயமும் கிடையாது. துள்ளி குதிக்க போறீங்க. துள்ளி திரிந்த காலம் மிதுனத்திற்கு. வருவதை எதிர்கொள்வோம். மிகப்பெரிய ஒரு லைஃபை நீங்க ஆரம்பிக்க போறீங்க. நீங்க எதிர்காலத்துல என்னவா ஆகணும், என்ன நினைக்கணும், என்ன நினைச்சீங்க, உங்க ஃபேமிலி எப்படி கொண்டு போகணும், எப்படி நம்ம வரலாறு படைக்கணும், எப்படி நான் அரசியல்ல வரணும், எப்படி கலைத்துறையில வரணும், என்னெல்லாம் கனவு கண்டீங்களோ அதுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய வருஷம்தான் விசுவாவசு வருஷம். ஒரே ஒரு வார்த்தை தான், இந்த உலகம் அது என்ன கண்டிஷனுக்கு உங்களை கொண்டு போனாலும் அதுலேயும் உங்களை வாழ வைக்கும். அதனால எவன் என்ன வேணாலும் தடுக்கிறதுக்கு நினைக்கட்டும், யாரை பத்தியும் கவலைப்படாதீங்க. உறவுகளை பத்தி, நண்பர்களை பத்தி கவலையே வேண்டாம். உங்க வாழ்க்கையை முழுமையா வச்சுக்கிங்க. இந்த உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான அற்புதமான தருணம் இந்த விசுவாவசு வருஷம். இது வெற்றி கொடி கட்டக்கூடிய நேரம். இந்த வருஷம் முழுக்க நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. எதிரி எல்லாம் உதிரி ஆகுவான். நரசிம்மா நரசிம்மா நரசிம்மான்னு சொல்லுங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை நரசிம்மர் கோயில்ல தான் மிதுன ராசிக்காரர்களை பார்க்கணும். அப்படி நீங்க பார்க்கிற பழக்கம் வந்துருச்சுன்னா நரசிம்மர் உங்களுக்கு எதிரி இல்லாத வாழ்க்கை கொடுப்பார். உங்களுக்கு எங்கேயும் தடை இல்லாம நீங்க ஜெயிச்சு போயிட்டே இருப்பீங்க. அதனால விசுவாச வருஷம் குறை இல்லை, ஆல் பாஸ். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.